என் இனிய நண்பர்களே தோழர்களே உங்கள் பாசத்தூர் ராஜா பேசவில்லை சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது இயற்கை மனிதனை கொண்டு செல்வதே தான் பிரயோஜனமான சில மனிதர்களை கொண்டு செல்வது ரொம்பவே கஷ்டம் என் நண்பன் அது மட்டுமல்ல சிறந்த கலைஞன் சிறந்த மனித இன்று வரையிலும் அவன் வீட்டுக்கு சென்று போசியாரி வரலாறு அவர்கள் யாரும் கிடையாது அத்தகைய ஒரு நல்ல கலைஞன் பல நாட்களாக எந்த எந்தவிதமான மட்டுமில்லாமல் இருக்கும் போதே தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் வருத்தப்பட்டது ஏனென்றால் ஒரு நல்ல கலைஞன் எப்படி இது மாய விடக் கூடாதே எது நடக்கக்கூடாதோ அது நடந்து விட்டது இருந்தாலும் அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது அவன் வீட்டுக்கு சென்று அவனை தரிசிக்கவர்கள் கிடையாது நல்ல மனைவி நல்ல பிள்ளைகள் நல்ல ரசிகர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக் கொள்வோம் நினைத்துக்கொள்ள பார்க்க முடியவில்லை அது கஷ்டம் கஷ்டமான காலை செய்தி கேட்டவுடனேயே என்னன்னா அவன் கலைஞன் மட்டுமல்ல மிக சிறந்த ஃபைட்டர் நல்ல கலைஞன் நல்ல ஃபைட்டர் நல்ல இறக்க சிந்தாலே அவன் யாருக்கு என்ன பண்ணணுமோ அவன் அந்த காலகட்டத்தில் பண்ணுவான் சினிமா நடிகர்கள் சம்பாதிக்குவான் ஆமாம் சம்பாதித்து பிறருக்கு கல்லி கொடுத்தவன் விஜயகாந்த் விஜயகாந்தோட ஒரு படம் தான் செய்திருக்கிறேன் ஆனால் அந்த ஒரு படத்தில் என் அனுபவம் வித்தியாசமாக விஜயகாந்தோடைய படம் ஆனால் அவரோடு நடித்து அவரோடு பழகி பார்த்தோடு தான் அவன் எவ்வளவு பெரிய மனிதன் என்று அத்தை எம்எலன் மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலக தமிழர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய இழப்பு என்ன செய்வது சில நேரங்களில் தவிர்க்க இயற்கை தவிர்க்க முடியாது என்னால் உடல்நிலை சரியில்லை நடப்பவர்கள் கூட முடியவில்லை ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு அதுபோல இந்த காலகட்டத்தில் பாலியல் அல்லாமல் ஆக்டிவாக நடந்து சென்று பார்க்க முடியவில்லை என்று கவலை இருக்கிறது விஜயகாந்த் வெற்றிப்படி நாட்டியம் விஜயகாந்த் தம் நடிப்பால் உயர்ந்தோம் விஜயகாந்த் மனித தன்மையாக உயர்ந்தோம் അവ ആത്മാിയുടെ അവത്മാധിയുടെ നാം എന്തോ എത്തങ്ങളെല്ലാം അറിയിത്തുകൊണ്ടേ അവരുടെ രസികൾക്ക് നാം കൂടുതലും നിങ്ങൾ എതയും ചെയ്യാം വിജയം മനുതോ അതെ പോകും നിങ്ങൾ അവർക്ക് കൊടുക്കുന്ന പരാത്മ så att det. är. kan ordna i praktiken.